தெளிவான வானிலை அறிக்கை. நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி அக்டோபர் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தீபாவளிக்கு பிறகு ஒரு தீவிரமான ஒரு புயல் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்து மழையை கொடுக்க போகுது நம்ம சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். அதை இப்பையும் உறுதிப்படுத்துகிறோம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, நம்மளுடைய அரபிக்கடல், அதாவது லட்சத்தீவு பகுதியில் ஒரு சுழற்சி வந்து அக்டோபர் 16ஆம் தேதி உருவாக போகுது. அதாவது கேரளாவுக்கு மேற்கு புறமாக லட்சத்தீவில் ஒரு சுழற்சி அக்டோபர் 16ஆம் தேதி வாக்கில் உருவாக போகுது. அது தொடர்ந்து தீவிரமடைய போகுது. தீவிரமடைந்து மேற்கு நோக்கியே நகர்ந்து போகுது. நம்மளுடைய கேரளாவுக்கு மேற்கு புறத்தில் லட்சத்தீவில் அக்டோபர் 16ஆம் தேதி ஒரு சுழற்சி உருவாகுது. இந்த சுழற்சி உருவாகுவதால தான் நமக்கு தீபாவளிக்கு நெருக்கமாக வந்த அந்த தீவிரமான ஒரு புயல் வந்து, புயலோ அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ தமிழ்நாட்டுக்கு வர்றதுங்கிறது தாமதமாகுது. ஏன்னா கிழக்கு திசை காற்று, வடகிழக்கு திசை காற்றுங்கிறதே அக்டோபர், கரெக்டாக சொல்ல போனால் அக்டோபர் 15ஆம் தேதி தான் உள்ளே வருது. அந்த காற்று நல்லா சூப்பராக அந்த காற்று வந்து உள்ளே போகுது. தமிழ்நாடு முழுக்க போய் கேரளாக்குள்ளே போய் அந்த கிழக்கு திசை காற்றை நல்லா உருவாக்கி ஒரு வடகிழக்கு காற்றை, வடகிழக்கு பருவமழையை தொடக்க செய்கிற நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லட்சத்தீவு பகுதியில் அங்கே ஒரு சுழற்சி உருவாகி அது மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றை வாங்கி வாங்கி அங்கே அது ஒரு சுழற்சியாக மாறி தீவிரமடைந்து அது வந்து மேற்கு நோக்கி பயணிக்குது லட்சத்தீவு பகுதியில். இதன் காரணமாக அக்டோபர் 16, 17, 18, 19 தேதிகளெல்லாம் கேரளாவில் ஒரு பலத்த மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்கள்லையும் பலத்த மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் 16, 17, 18 அந்த தேதிகளில் இருக்கும். அதன் காரணமாக தீபாவளிக்குமே நமக்கு மழை இருக்கும். தீபாவளிக்கு பிறகு தான் அக்டோபர் 20, கரெக்டாக சொல்ல போனால் அக்டோபர் 24, 25 தேதிகளில் தான் நமக்கு வந்து தீபாவளிக்கு பிறகு தான் ஒரு புயல், ஒரு தீவிரமான புயல் இலங்கை தரை மீது ஏறி தமிழகம் ஊடாக கரையை கடந்து அரபிக்கடலுக்கு போகிறது போல் வானிலை படங்கள் காட்டுது. இதுதான் இருக்கக்கூடிய இப்போ வானிலை சுருக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வானிலை பதிவுகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துலையும் உறுதியாக சொல்கிறோம். நீங்கள் கூட நினைக்கலாம், என்னங்க அது நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வராதுங்க அது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக உறுதியாக இந்த மாத இறுதிக்குள்ளே கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் தீபாவளிக்கு பிறகு உறுதியாக ஒரு புயல் தமிழ்நாட்டை தொட்டு, தமிழ்நாட்டு கடற்கரையை தொட்டு, குறிப்பாக இலங்கை தரை மீது ஏறி ஒரு நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு முன்பே வடகிழக்கு பருவமழை பற்றாக்குறையை இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இல்லாதவாறு முன்பே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் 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 எல்லா மாவட்டங்கள்லையும் கொட்டி தீர்த்துரும் மழை.
இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் நவம்பர் மாதத்திலேயே ஒரு நல்ல மழைப்பொழிவு வந்து நவம்பர்லேயே நமக்கு கிடச்சிரும். இந்த வருஷம் நீங்கள் மைனஸ்லேயே பார்க்க முடியாது. வடகிழக்கு பருவமழை இயல்பை விட குறைவாக பதிவாயிருக்குங்கிற ஒரு செய்தியை நீங்கள் கேட்கவே முடியாது. ஏன்னா அந்த லெவலுக்கு மழை என்பது இந்த வருடம் நல்லாவே பெய்யும். நான் மறுபடியும் சொல்லிட்டு போகிறேன், நம்மளுடைய லட்சத்தீவு பகுதியில் அக்டோபர் 16ஆம் தேதி வாக்கில் ஒரு சுழற்சி உருவாக போகுது. அந்த சுழற்சியின் காரணமாக கேரளா, தமிழகத்தோட தென் மாவட்டங்கள் உட்பட எல்லா பகுதிகளிலையும் மழை இருக்க போகுது. அது அந்த அக்டோபர் 16ஆம் தேதி லட்சத்தீவில் உருவாகி அது தொடர்ந்து தீவிரமடைந்து மேற்கு நோக்கியே பயணிக்கும். வடகிழக்கு பருவமழைக்கான அந்த காற்று அக்டோபர் 15ஆம் தேதி உள்ளே வரும். உள்ளே வந்த போதே அந்த சுழற்சி அப்போ அங்கே உருவாயிரும். ஏன்னா அந்த காற்றுக்கு வடகிழக்கு காற்று போகும்போது அங்கே நமக்கு கேரளாவுக்கு மேற்கு புறமாக அந்த காற்று அங்கே போகும்போது அது சுழற்சியாக மாறி அது மேற்கு நோக்கி பயணிக்கும். அதுக்கு பிறகு நமக்கு வந்து அக்டோபர் 25, 26 அந்த மலேசியாவிலேருந்து நமக்கு அங்கேருந்து உருவாகி இன்னொரு ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு தமிழகத்துக்கு நெருக்கமாக அக்டோபர் 25, 26 தேதிகளில் தீபாவளியெல்லாம் முடிஞ்சு நமக்கு நெருக்கமாக வரும். தீபாவளிக்கு ஒரு பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இல்லை என்பதை நம்ம அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை இப்பையும் உறுதிப்படுத்துகிறோம். தீபாவளிக்கு பிறகு தான் மழை என்பதை இப்போது உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறேன். நன்றி.